என்றெல்லாம் பேசினீர்கள் குரானுக்கு எதிராக பேசினீர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசினீர்கள் கொஞ்சம் பேச்சா பாராளுமன்றத்தில் பேசினீங்க இவ்வளவு எல்லாம் பேசி போட்டு இப்ப வந்து அதெல்லாம் மறந்த மாதிரி கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறாங்களான்னு தெரியல இவ்வளவு அடிச்சு விரட்டியும் திருந்தல பாருங்களேன் எப்படி ஆக்களாக இருப்பாங்க அப்ப சரத் மாதிரி இவ்வளவு காலமாக இனவாதத்தை பேசி மதவாதத்தை பேசி நாட்டுக்குள்ள கலவரங்களை உண்டாக்குவதற்கு காரணமாக இருந்து கலவரங்களை உண்டாக்குபவர்களுக்கு துணை போய் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்போம் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு ஈஸ்டர் தாக்குதல் பத்தி வைக்கவும் இல்லையா இவனுக்கு அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்துகு நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற பிரார்த்தனைகளோடு மிக முக்கியமான ஒரு விவகாரம் தொடர்பான விளக்கத்தை நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம் அது என்ன விவகாரம் என்றால் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா பொது ஜன பெருமுனை எஸ்எல்பிபியினுடைய ஊடகவியல் சந்திப்பிலே கலந்து கொண்டிருந்த சரத் வீரசேகர முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கோட்டாபே ராஜபக்சவினுடைய ஜனாதிபதி காலத்திலே இவர் நேற்று நடத்தி இந்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் ரோஹிங்கிய அகதிகள் தொடர்பான ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறார் அந்த செய்திகளை பார்க்கறதுக்கு முன்பதாக நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க உங்களுக்கு நினைவிருக்கும் ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகுது அப்படிம்பாங்க அந்த மாதிரி என்ன பண்றாருன்னு கேட்டா திடீர்னு வந்து எதற்காக இந்த ஓனாய் அழுகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது ஏன்னா அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில ரோஹிங்கிய மக்கள் அவங்க நல்லவங்க இல்லை அவங்க கெட்டவங்க அவங்கள பற்றி பல விஷயங்களை அவர் சொல்கிறார் என்னென்னா வெளியில் இருந்து தற்போது அகதிகளாக வர்றாங்க அகதிகளாக வர்றவங்க லட்சக்கணக்கு காசை கொடுத்துட்டு தான் போட்டில் வர்றாங்க அப்படி வர்றாங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்க அகதிகளா என்று ஒரு கேள்வியை கேட்குறார் மேவில்லா சர்ணாகத்தின் நிவை நீதி விரோதி லெச போட்டுவல்ட்டு முதல் தீலா மே வகையை பெண்மையை நாய கேளு இந்த பேட்டியை முழுமையாக நான் பார்த்த நேரத்தில் என்ன நினச்சேன்னா முதல்ல இந்த ஆள் தலையை கலட்டி மூளையை தனியாக இந்த செப்பளி மீனை எல்லாம் குளத்தில் மீன் தேப்பாங்கல்ல கல் அந்த மாதிரி ஒரு கல்லில் நாலு முறை தேய்ச்சி எடுத்துகிட்டு திருப்பி கழுவி போட்டால் கூட இதே மாதிரி தான் பேசுவான் இந்த ஆள் இப்போ இந்த இனவாதம் பேசியவர்களுடைய வாழெல்லாம் நறுக்கப்பட்டிருக்கிறது பல்லெல்லாம் பிடுங்கப்பட்டிருக்கிறது மக்களே தொடச்சி வீசி அனுப்பியிருக்கிறாங்க இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு அட்வைஸ் பண்ணுறாராம் ரோஹிங்கிய மக்களை பற்றி தெளிவூட்டுறாராம் ஸ்ரீலங்கா முஸ்லீம்கள் ரொம்ப நல்லவங்களாம் என்று வந்து பேசக்கூடிய காட்சிகளை நினைக்கும் போது சிரிப்பாகத்தான் வருகிறது ஆனால் எல்லாம் இதை பேசலாமா என்கிற கேள்வி வருகிறது இதற்கு முன்பதாக நாட்டுக்குள்ள ரோஹிங்கிய அகதிகள் வந்தால் அவங்களை நிம்மதியாக தான் இருக்க விட்டீங்களா இதற்கு முன்பதாக அகதிகள் வருகிற போது ரோட்டில் டான் பிரியசாத் நிற்பான் அல்லது இனவாதிகள் குழு ஒன்று வந்து நிற்கும் இந்த மாதிரி மீடியாவுக்கு முன்னாடி வந்து பேச அவர்களை உள்ளே அது செய்ய செய்ய முடியாது முடியாதுன்னு வந்து ஏன்னா இனவாதத்தை வைத்து ஆட்சி நடத்தியவர்கள் இனவாதத்தை வைத்து ஆட்சியை பிடித்தவர்களை கடைசியில் மக்கள் திரண்டு விரட்ட வேண்டிய ஒரு நிலை வந்தது இப்ப அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஊடக பேச்சில் என்ன சொன்னால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன ஒரு செய்தியை கோடிட்டு காட்டாரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அளவுக்கு நாட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இவங்களெல்லாம் எப்படி தங்க வைக்கிறது அது

ஆரிய யுத்தம் ஒன்று நடந்து வருகிறது மேபி சிரியாவில் ஏற்பட்டதை போன்று மிக விரைவில் கிளர்ச்சி முழு நாட்டையும் பிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது எது எப்படி போனாலும் இப்போ இருக்கிற நிலமையில இந்த ரோஹிங்கிய அகதிகளை கொன்று குவித்தார் என்பதே அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கும் போது அவங்கள்ட்ட நிம்மதி கிடைக்கும்ங்கிறது எதிர்பார்க்க முடியுமா இது முதல் விஷயம் அவர் என்ன சொல்கிறாருனா ஒரு லட்சம் பேர் அளவுக்கு வரை இருக்கிறதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்கிறாரு அப்போ ஒரு லட்சம் பேர் வந்தால் இங்கே ஆல்ரெடி தேங்காய் பஞ்சம் இருக்குது இங்கே மற்ற மற்ற பிரச்சனைகள் இருக்குது நமக்கெல்லாம் சாப்பிட வழி இருக்குமா முதல்ல இதை உண்டாக்கினது யார் நீங்கள் இல்லையா உங்கள் கவர்மெண்ட் இல்லையா நாட்டை நாசமாக்கி நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டு தேங்காய் இல்லைன்னு வந்து கொக்கரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க தேங்காய் இருக்குதா இல்லையாங்கிறது ரெண்டாவது பார்ப்போம் அது வேறு ஆனால் இந்த நிலைமையை உண்டாக்கினது நீங்கள்ங்கிறத இவர் புரியாம வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அதில் தொடர்ச்சியா என்ன சொல்கிறாருன்னு சொன்னா பணம் கொடுத்து தான் வர்றாங்க பணம் கொடுத்து வர்றவங்க எப்படி அகதி ஆக முடியும் முதல்ல ஸ்ரீலங்காக்கு வர்ற ரெண்டு டிக்கெட் எடுத்து வர்றானா அவன் நாட்டை விட்டு தொலைஞ்சு போனா போதும் போட்ல ஏறி வர்றான் போட்ல

வீடியோ போட்டுக்கிறோம் அரசாங்கம் அவர்களை அனுப்ப சொன்ன நேரத்திலேயே பிறகு பாராளுமன்றத்தில் அப்படி ஒரு திட்டம் இல்லைங்கிற சில செய்திகளையும் அரசு சொல்லி இருக்கிறது எது எப்படி போனாலும் அது ஒரு தனி விவகாரமாக இருக்கும் போது இவர் என்ன சொல்றாருன்னா பணம் கொடுத்து வர்றாங்க பணம் கொடுத்தாவது உசிரை காப்பாத்திக்கிறதுக்காக வர்றான் வேற எதுக்கும் வரல அவர்களை அரபு நாட்டுக்கு அனுப்புங்க ஏன்னா ஸ்ரீலங்கா முஸ்லீம்களை பொறுத்தவரை ரொம்ப நல்லவங்க அவங்க வந்து பௌத்த பெரும்பான்மை மக்களோடு இணங்கி நடக்கிறவங்க நல்ல பழகுறவங்க ஆனால் ரோஹிங்கிய மக்கள் அப்படி இல்லை அவங்க சரியத்தில் බටද වගේ. සිංහඒ මනිසා ඔවන් ශරයා නීතිය අදහන මුස්ලිම් ජාතිීන්, यති ඒ වගේ සංස්කෘතියක ඉන්න පුද්ගලෝ, අපේ රටේ සංස්කෘතියකට කාදාකත් ගැලපෙන් නෑ. அப்படின்னு சொல்லி உடனே இந்த சரியத்து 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 இருக்கிற காலம் இதா சொல்லிக்கிட்டு தெரிஞ்சு முதல்ல சரியத்து லாண்டா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்களா இங்க இருக்கக்கூடிய சரியத்திலாண்டு நாங்கள் எதை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அல்லது வெளிநாடுகள் என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அரபு நாடுகள் சரியத்திலோ தனியாக வச்சிருக்காங்க அரபு அல்லாத இஸ்லாமிய நாடு அல்லாத நாடுகளில் சிவில் லாவை தான் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் சரியத்து சொல்லி கொண்டு வந்து கிரிமினல் ஃபாலோ பண்றோமா இந்தியாவாக இருக்கலாம் இருக்கலாம் ஸ்ரீலங்காவாக இருக்கலாம் வேறு எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலும் திருமணம் முடிப்பது எப்படி விவாகரத்து செய்வது எப்படி சொத்துக்களை பங்குறது எப்படி இதுக்கு தானே ரூலே வச்சிருக்கிறோம் வேறு எதையாவது எந்த நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா மியன்மாரில் மட்டும் ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்து கிரிமினல் லாவ கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்களா ஒன்றும் கிடையாது எங்கே எதிர்க்குண்டே அதான் மூளை பேச்சு கழுவி எடுக்கணும்னு சொன்னைய இதுக்காகத்தான் சொன்னேன் என்னன்னா அவங்க சரியத்துலாவை பின்பற்றுதவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கிற முஸ்லீம்களை எப்படி தெரியுமா அவங்க ரொம்ப நல்லவங்க ஏன்டா இந்த வாயால் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுனீங்க பேசினீங்க ஸ்ரீலங்கா முஸ்லீம்களை நாடு கடத்த வேண்டும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து சரியத்துலோ கேட்கிறார்கள் சரியத் சட்டத்தை இல்லாமலாக்க வேண்டும் குரானையே இல்லாமலாக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினீர்கள் குரானுக்கு எதிராக பேசினீர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசினீர்கள் கொஞ்சம் பேச்சா பாராளுமன்றத்தில் பேசினீங்க இவ்வளவு எல்லாம் பேசி போட்டு இப்போ வந்து அதெல்லாம் மறந்த மாதிரி கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்களான்னு தெரியல இல்லது அம்னீஷியா இவருக்கு இருக்குதான்னு செக் பண்ணணும் வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம்கள் ரொம்ப நல்லவங்க அவங்க எல்லா மக்களுடைய இணங்கியெல்லாம் போவாங்க நாங்கள் அப்பல இருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கிறோம் இடையில உங்கள் அரசாங்கம் தான் வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக முஸ்லீம்களை கெட்டவர்களாக காட்ட முனைந்து ஆட்சியை பிடிக்க வந்தீங்க அதே ஆட்சியை தந்த மக்கள் உங்களை அடித்து விரட்டினார்கள் இவ்வளவு அடித்து விரட்டியும் திருந்தலை பாருங்களேன் ප පයි දෙවගෙනත අපිදාන්නනවා ලක මුස්සිිම් රටවල් පනනාගට අධික සංඛ්‍යාතිීනවා ඒකින් අර්ධයගටත් වඩා පොහුසත් රටවල් ඒමනං ඇයි මේ එක්සත් ජාතිීන්ගේ සංග මේ සරනාාගතීන් පිළිමද ආයතනය.

ත්‍රස්වාදී පහරයක් වුණත් එල්ලෙන්න බැරි නෑ ඒක නිසා අද මටම ලාම ಅದල என்ன சொல்றாருනි කියටා ஈஸ்டர் தாக்குதல மாதிரி ஒரு தாக்குதல் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி ஆக்கள் வர்றதுனால ஏற்கனவே ஈஸ்டர் தாக்குதல் சிலோனுக்குள்ள நடந்தது அதுக்கு ரோஹிங்யா காரணமா வந்து இங்க வச்சிட்டு போனானா அப்படி தான் நடந்ததா அதல பின்னணி என்னங்கறது இந்த அரசாங்கம் கிண்ட ஆரம்பிக்கும்போது தெரியும் கிண்டனு இந்த அரசாங்கம் அதை ஆய்வு செய்யணும் அதத்தான் கிறித்தவ பெருமக்கள் அத்தனை பேருமே இந்த அரசாங்கத்துக்கு அள்ளி வாக்களிச்சது அதுக்கு முஸ்லீம்கள் அத்தனை பேருமே அள்ளி வாக்களிச்சது அதுக்கு எதுக்குன்னு கேட்டா உங்களை எவனையுமே நம்ப முடியாது இதுக்கு முன்னாடி இருந்த எந்த அரசாங்கத்தையும் நம்ப முடியாது நீங்க ஆட்சிகள்ல இருந்தீங்கன்னா இந்த உண்மைகள் வெளிப்படாது குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் யார் இங்கு குண்டு வெடிப்பதற்கான திட்டம் தீட்டியவர்கள் யார் இதில் மகமொழக்கரு முக்கியமான சூத்திரதாரி யார் இதற்கு பின்னாடி இருந்தவங்க யாரு அம்பாறையில இருக்கும்போது இந்த சரத் வீர என்ன செஞ்சாரு அவர் தீட்டிய திட்டங்கள் என்ன எல்லாமே வரும் பக்கம் பக்கமாக வரணும் இதைத்தான் இவ்வளவு காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் இந்த இந்த பின்னணியில என்ன எல்லாம் நடந்திருக்கு மைத்திரிபால சிறிசேன பேசிய ஆடியோ கசிவு வெளியே வந்தது மைத்திரிபால சிறிசேனவே என்ன சொன்னாரு இந்த சரத்வீரசேகரை பற்றி பத்தி பேசின விஷயமெல்லாம் மறந்து போச்சா இப்ப வந்து உட்கார்ந்துட்டு என்னன்னா நல்ல பாம்பு நல்லவனாக வருதான் இந்த நாட்டுக்குள்ள தீவிரவாதம் பயங்கரவாதம் எவன் செஞ்சாலும் அவனை தூக்கி உள்ள போடணும் அவனுக்கு மரண தண்டனை கொடுங்க நடு கோல் கோல்ஃபேஸ்ல வச்சு தூக்குல போடுங்க அண்ணல் இருந்து இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் தீவிரவாதத்துக்கு எவனும் துணை போகக்கூடாது எவனும் தீவிரவாதத்தை செய்யக்கூடாது இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை தீவிரவாதத்துக்கு எதிரான மார்க்கம் இஸ்லாம் அமைதி மார்க்கம் ஆனால் இஸ்லாத்தை பயங்கரவாத மார்க்கம் மாதிரி காட்டி அதுக்கெல்லாம் என்னையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கிறத இப்போ இருக்கிற ஜனாதிபதியே பல விடுத்தங்கள் பாராளுமன்றத்தில் பேசியவர் எனவே இந்த அரசாங்கம் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை என்னென்னா இந்த சரத் மாதிரி இவ்வளவு காலமாக இனவாதத்தை பேசி மதவாதத்தை பேசி நாட்டுக்குள்ள கலவரங்களை உண்டாக்குவதற்கு காரணமாக இருந்து கலவரங்களை உண்டாக்குபவர்களுக்கு துணை போய் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான விவகாரங்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்போம் இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு ஈஸ்டர் தாக்குதல் பத்தி வெட்கமில்லையா இவனுக்கு வெக்கங்கட்டவங்க வந்து ஈஸ்டர் தாக்குதலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிறது ஆச்சரியமானது எனவே அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது புதிய அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல் விவகாரத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு முனைப்புகளையும் வெளிப்படையாக எடுத்த மாதிரி தெரியலை ஆனால் எடுக்க வேண்டும் என்று காடுகள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார் அதே நேரம் இஸ்லாமிய பெரும் சமூகம் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அதனுடைய சூத்திரதாரியை கண்டறியுங்கள் இதனுடைய பின்னணியில் இருந்தவங்க யார் இவ்வளோ பெரிய அநியாயம் நாட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு பின்புலமாக செயல்பட்டவர்கள் வெளிப்படையாக கண்டறியப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்

பிராதேசிய சபா எலெக்ஷன் இருக்குது அதுக்கப்புறம் மாகாண சபை எலெக்ஷன் இருக்குது அடுத்து பாராளுமன்ற எலெக்ஷனுக்காவது வந்து சேரணும் இல்லை அதுக்காக வேண்டி இப்போ நாங்களாம் ரொம்ப நல்ல வைங்க என்று நல்லவன் வேஷம் போட வந்திருக்கிறாங்க அது என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள்லாம் யாருங்கிறது இந்த நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு அதனால திரும்ப திரும்ப உங்களுடைய நாடகம் அரங்கேறாது என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பொதுமக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தான் நாங்கள் இந்த இடத்திலே சொல்ல விளைகிற ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது ஆகிறது அவ்வானா அனில் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமி